வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற பிரச்சனை, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் பிரச்சனை, வெள்ளைப்படல், இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எந்தவித தீய பக்க விளைவுகளுமே இல்லாத நமது பாரம்பரிய மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். உடலிலே வாயுவும் பித்தமும் அதிகமானால் உடலிலே வறட்சி அதிகமாகும், அசதி ஏற்படும், நாக்கு வறட்சி ஏற்படும், உடல் பலகீனமாக இருக்கும், அடிக்கடி சிறுநீர் பிரியும். அது பனிக்காலத்திலையும் பிரியும், வெயில் காலமும் சரியாக. உடல் அதிக உஷ்ணமாக வாயுவும் பித்தமும் அதிகமாகிட்டுதுன்னா நமக்கு அடிக்கடி அந்த சிறுநீர் பிரியக்கூடிய பிரச்சனை வரும். பெண்களுக்கு வெள்ளை வெட்டை நோய்களும் வரும். இத்தகைய பிரச்சனைகளிலிருந்து சிறந்த நிவாரணத்தை தரக்கூடிய நமது எளிய பாரம்பரிய மருத்துவ முறையை அறிந்து கொள்வோம். அதற்கு பயன்படுவது அத்தி. இந்த அத்தி மரத்தில் வரக்கூடிய பிஞ்சுகளை சமையல் செய்து சாப்பிட்டு வந்தோம்னா நாள் தவறிய மாதவிடாய் கோளாறுகள் சரியாகும். மேலும் தொடர்ந்து அந்த மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய உதிரப்போக்கு அல்லது வரவேண்டிய நாளுக்கு முன்பாகவே வர்றது, இது போன்ற பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சிக்கல்கள் யாவுமே தீரும். பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான மரமாகும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பார்கள், உடல் அசதி ஏற்படும், உடல் பலகீனம் ஏற்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், இந்த புராஸ்டேட்டு சுரப்பி வீக்கம் ஏற்படும். இது மாதிரி ஏற்படக்கூடிய அந்த புராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இவ்வாறு ஏற்படக்கூடிய பிரச்சனையை, இந்த சிறுநீர் கழிப்பதில் ஏற்படக்கூடிய பிரச்சனையும், இது போல பிரச்சனை உள்ளவர்கள் அந்த அத்தி பிஞ்சை எடுத்து அடிக்கடி உணவுல சாப்பாட்டுடன் சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. அத்தி மர வேர்பட்டையை இடித்து தண்ணி விட்டு ஊற வச்சு அதை வடிகட்டி அதை காய்ச்சணும். காய்ச்சின பிறகு அது கஷாயத்தை, அந்த கஷாயத்தை ஒரு 100 மில்லி எடுத்து தினசரி ஒரு 2 வேளையும் சாப்பிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படல் பிரச்சனை, தொடர்ந்த உதிரப்போக்கு பிரச்சனை கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். எனவே இந்த எளிமையான நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி இந்த பிரச்சனையுடையோர் பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.